السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தல்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இறைவன் சொல்வதாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். அத்தினி தக்கும் மிஸ்லி, எனக்கு முழுமையான முறையில் நீங்கள் கட்டுப்படுங்கள், அப்பொழுது நீங்கள் நானாக மாறிவிடுவேன் என்று சொல்லி இறைவன் சொல்வதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் நஃபிலான வணக்கங்களை கொண்டு என்னை நெருங்குகிறார்களோ அவர்கள் ஒரு ஜான் நெருங்கினால் நான் இரண்டு ஜான் அவர்களை நெருங்குகிறேன். அவர்கள் ஒரு முழம் என்னை நெருங்கி வந்தால் நான் அவர்களை இரண்டு முழம் நெருங்கி வருகிறேன். அவர்கள் நடந்து வந்தால் நான் ஓடி வருகிறேன். அவர்கள் பிடிக்கும் கரமாக நடக்கும் கால்களாக நான் மாறிவிடுகிறேன் என்று சொல்லி இறைவன் சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் உலகத்தில் நாம் படைக்கப்பட்ட நோக்கமே இறைவனை வணங்குவதற்காகத்தான். மற்றதெல்லாம் நாம் அனுபவிப்பதற்காக இருந்தாலும் கூட நம்மை படைத்த நோக்கம் இறைவனை வணங்குவதற்கு. அதை அல்லாஹ் குர்ஆனில் இப்படி சொல்லுவான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின் இனத்தையும் மனித இனத்தையும் என்னை வணங்குவதற்கு அன்றி நான் படைக்கவில்லை என்று சொல்லுகிறான். இப்போ நம்மை படைத்த நோக்கம் இறைவனை வணங்குவதற்கு என்று சொன்னால், இறை வணக்கத்தால் நாம் அல்லாஹ்வை நெருங்குகிற பொழுது இறை பண்புகள் நம்மிடத்தில் வந்துவிடும் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆனால் நாம் வணங்குகிறோம், இறைவனை நெருங்குகிறோம், எதற்கென்று சொன்னால் இறைவன் படைத்து வைத்திருக்கிற நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறவும் சொர்க்கத்தை பெறவும் தான் நாம் வணங்குகிறோமே தவிர இறைவனை அடைய வேண்டும், இறை திருப்தியை பெற வேண்டும் என்கிற அந்த நோக்கம் என்பது மனிதனிடத்தில் குறைந்து விட்டது. இறைநேசர்களை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் வாழ்கிற காலத்தில் அவர் ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு மூச்சும் எதற்காக இருந்தது என்று சொன்னால் இறை நெருக்கத்தை பெற்று இறை அன்பை பெற வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் என்கிற ஒரே நோக்கம் மட்டும்தான் இருந்தது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்னை ராபியத்துல் பசரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு மனிதர் வணங்குவதை பார்த்து அவர்கிட்ட போய் கேட்டாங்க, இறைவனை இவ்வளவு நேரம் வணங்குகிறாயே, ஏன் வணங்குகிறாய், நோக்கம் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார்கள். அந்த வணங்கக்கூடிய மனிதர் சொன்னார், நான் இறைவன் படைத்து வைத்திருக்கிற நரகத்தை நினைத்து நான் அதை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்காக நான் இறைவனை தொழுகிறேன் என்று சொல்லி அந்த தொழக்கூடிய மனிதர் சொன்னார். இன்னொரு தொழுதார், அவர்கிட்ட போய் கேட்டாங்க, நீ எதுக்குப்பா தொழுகிற அப்படின்னாங்க. அந்த மனிதர் சொன்னார், இறைவன் சோனத்தை படைத்து வைத்திருக்கிறான், சுகபோகமானது நம் கற்பனையால் நினைத்து பார்க்க முடியாத ஒரு ரம்மியமான சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவனை வணங்குகிறேன் என்று சொல்லும் பொழுது அன்னை ராபியத்துல் பஸ்ரியா சொன்னார்களாம், நீங்கள் எல்லாம் வீட்டை தேடுகிறீர்கள், ஆனால் என்னுடைய வணக்கம் இருக்கிறதே வீட்டினுடைய எஜமானனை தேடிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு நரகம் சொர்க்கம் என்பது பெரிதல்ல, மாறாக நரகமாக இருந்தாலும் சொர்க்கமாக இருந்தாலும் நான் அச்சப்பட போவதில்லை. என்னுடைய ஒரே நோக்கம் என் இறைவன் எனக்கு கிடைக்க வேண்டும், என் இறைவன் பொருத்தம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக நான் வணங்குகிறேன் என்று சொல்லி அன்னை ராபியத்துல் பசரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, உண்மையில் அப்படித்தானே. ஒரு வீட்டில் டூலெட் போட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வீடு தேவை அப்படின்னா வீட்டில் போய் நின்றா வீடு நமக்கு திறந்து காமிச்சிடாது. அந்த வீட்டினுடைய ஓனர் யார் இருக்கிறாரோ நாம் அவரை தேடி பிடிக்க வேண்டும். அவரை தேடி பிடித்து நாம் வீடு கிடைத்தால் தான் வீடு கிடைக்குமே தவிர, நாம் வீட்டின் முன்னால் நின்று கொண்டு வீடை எனக்கு தாத்தா என்று சொன்னால் அது எப்படி கிடைக்கப் போகிறது? அதுபோன்றுதான் உலகத்தில் வாழுகிற காலத்தில் நாம் சொர்க்கத்தை ஆசைப்பட்டாலும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடினாலும் இறைவன் நமக்கு கிடைத்து விட்டால் நாம் எதை ஆசிக்கிறோமோ அது நமக்கு கிடைத்துவிடும் என்பதைத்தான் அன்னை ராபியத்துல் பசரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுகிறார்கள். அருமையான மக்களே, இமாமுனா ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காபா தன்னுடைய ஊரிலிருந்து காபாவிற்கு ஹஜ் செய்வதற்காக புறப்படுகிறார்கள். புறப்படுகிற பொழுது அவர் நோக்கம் என்று சொன்னால், ஒவ்வொரு எட்டுக்கும் நாம் 2 ரக்காயத்து நஃபில் தொழுது கொண்டே செல்ல வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் அவர்கள் காபாவிற்கு நடந்து சென்று கொண்டே இருந்தார்களாம். ஒவ்வொரு எட்டுக்கும் 2 ரக்காயத்துகள் தொழுது கொண்டு சென்று அதை அடைவதற்குள் 12 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த காபாவிற்கு சென்றால் அங்கு போனால் காபா காணவில்லையாம். ஆச்சரியப்பட்டு போய்விட்டார்கள். காபாவை தேடி வந்திருக்கிறோம், காபா காணவில்லையே என்று ஆச்சரியத்தோடு இருக்கிற பொழுது ஒரு அசரீரம் கேட்டதாம், ஒரு பெண்மணிக்காக காபா வரவேற்க சென்றிருக்கிறது என்று சொல்லி ஒரு அசரீரம் கேட்டதாம். அப்படி யார் அந்த பெண்மணி என்று ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அன்னை ராபியத்துல் பசரியா ரஹமத்துல்லாஹி அலைஹா அப்படிங்கிறத அவர்கள் தெரிந்து கொண்டு இந்த பெண்மணி எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டு அவர்களை தேடி பிடிக்கிறார்கள். தேடி பிடித்தால் ஒரு நோஞ்சானாக இருக்கக்கூடிய உடல் மெலிந்த ஒரு பலகீனமான பல நாள் பட்டினியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை பார்க்கிறார்கள். அவர்கள்தான் ராபியத்துல் பசரியா என்று தெரிந்தவுடன் அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, என்னம்மா நீங்க வர்றீங்கன்னு சொல்லி காபா உங்களை வரவேற்க வந்து விட்டுதாமே, இது தப்பல்லவா, இது பெருமைக்குரிய விஷயம் அல்லவா என்று கேட்ட பொழுது ராபியத்துல் பஸ்ரியா சொன்னாங்களா, என்னைவாது காபா வரவேற்க வந்தது அது பெருமைக்குரிய என்று சொல்கிறீர்களே, காபாவை தேடி வருகிற பொழுது ஒவ்வொரு எட்டுக்கும் 2 ரக்காயத்து தொழுது கொண்டு வந்தீர்களே, ஊரெல்லாம் நான் தொழுகையாளி தொழுகையாளி என்று காமிப்பதற்காகவா ஒவ்வொரு எட்டுக்கும் 2 ரக்காய் தொழுது கொண்டு வந்தீர்கள் என்று அன்னை ராபியத்துல் பஸ்ரியா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து கேட்டார்களாம். எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், ஆரம்பத்தில் பெருமானார் சொன்னார்களே, அத்தீனி தக்கும் மிஸ்லி, எனக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், அப்படி கட்டுப்படுகிற பொழுது நீங்களாக நான் ஆகிவிடுகிறேன் என்று சொல்லி இறைவன் சொன்னானே, அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது வலிமார்கள் உலகத்தில் வாழ்ந்த காலத்தில், இறைநேசர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் வாழுகிற காலமெல்லாம் விடுகிற மூச்சும் பார்க்கிற பார்வையும் கேட்கக்கூடிய செவித்திறனும் எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் என்று இருந்ததால் இந்த உலகத்தில் 1400 ஆண்டுகள் கடந்தால், 500 ஆண்டுகள் கடந்தால் இன்றைக்கு அவரை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் காரணம் என்னவென்று சொன்னால், உலகத்தில் வாழுகிற பொழுது இறைவனுக்காக வாழுகிறோம் என்கிற எண்ணம் மட்டுமே அவரிடத்தில் இருந்தது என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இறை நேசர்களை போன்றோ அல்லது இறை நேசர்களை நேசிக்கக்கூடிய மக்களாகவோ அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.